வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து தமிழகத்தில் ஊடகத்துறையில் தனக்கென்று ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைத்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற திரு கலாநிதி மாறன் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். கலாநிதி மாறன் அவர்கள் தமிழக அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் பிறந்தது ஜூலை இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் சென்னையில். தற்பொழுது ஐம்பத்து ஒன்பது வயதை கடந்து இவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் சன் தொலைக்காட்சி நிறுவனத்தின் அந்த குழுமத்தின் தலைவராக இருக்கின்றார். இவர் பூமாலை, குங்குமம் போன்ற இதழ்களில் முதலில் எழுதியிருக்கின்றார். ஒரு பத்திரிகையாளராகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியிருக்கின்றார். பின்னர் ஊடக உலகில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்து மிகச் சிறப்பாக வலம் வர தொடங்கியிருக்கின்றார். இவர் இந்தியாவின் பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றார். ஃபோர்ப்ஸ் மேகசின் வெளியிட்ட உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலிலும் இவர் பெயர் இடம்பெற்றிருக்கின்றது. இவர் சென்னையில் பிறந்தவர். இவர் Don Bosco, Loyola College, Scranton பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்றிருக்கின்றார். இவரின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி டாலர்களுக்கும் மேலாக இருக்கும் என்று கணிக்கப்படுகின்றது. இவருக்கு காவேரி என்ற வாழ்க்கை துணையும் காவ்யா என்ற மகளும் இருக்கின்றார்கள். இவரின் தந்தையார் முரசொலி மாறன் அவர்கள். முரசொலி மாறன் அவர்கள் தமிழகத்தின் மிக பெரும் அரசியல்வாதியாக வலம் வந்தவர். மத்திய சென்னையில் எம்பியாகவும் மற்றும் மத்திய அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இவருடைய தாத்தா அவர்கள் கலைஞர் கருணாநிதி. அவர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர். இவருடைய தம்பி தயாநிதி மாறன் அவர்கள், அவரும் மத்திய அமைச்சராக மற்றும் ஜவுளித்துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கின்றார். சென்னையில் உள்ள டான் பாஸ்கோ பள்ளியில்தான் இவருடைய கல்வி பள்ளிக்கல்வியை முடித்திருக்கின்றார். லயோலா காலேஜில் இளங்கலை வணிகவியல் பட்டமும் பின்னர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்கிராண்டன் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் எம்பிஏவும் படித்திருக்கின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் கர்நாடகத்தைச் சேர்ந்த காவேரி என்பவரை திருமணம் செய்தார். அவர்தான் தற்பொழுது சன் டிவி நெட்வொர்க் தலைமை நிர்வாக அதிகாரியாக பதவி வகித்துக் கொண்டிருக்கின்றார். கருணாநிதி கலைஞர் கருணாநிதி அவர்களின் மருமகன் வழி பேரனாக இவர் இருக்கின்றார். ஆரம்பத்தில் spicejet என்ற நிறுவனத்தின் உரிமையாளராகவும் இருந்தார். பின்னர் அந்த நிறுவனம் தொடர் இழப்புகள், பெரும் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டதன் அடிப்படையில் அந்த நிறுவனத்தின் பங்குகளை அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்களில் ஒருவருக்கு விற்றுவிட்டு அந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறியிருக்கின்றார். இவர் படிப்பு முடித்துவிட்டு குங்குமம் என்ற இதழுக்கு பொறுப்பேற்றார். அச்சிட்டு விநியோகப்படும் விநியோகிக்கப்படும் இதழ்களுக்கு மாற்றாக காணொலி இதழ் உருவாக்கினார். இதன் பயனாக பூமாலை வீடியோ இதழ் தொடங்கப்பட்டது. இதன் அனுபவம்தான் அவர் செயற்கைக்கோள் தொலைக்காட்சி ஆரம்பிக்க காரணமாக அமைந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் சன் டிவி நிறுவனமும் உருவானது. தமிழில் கிடைத்த அமோக வரவேற்பின் அடிப்படையால் இவர் இந்த நிறுவனத்தை மற்ற மாநிலங்களிலும் பரப்பினார். குறிப்பாக கன்னடத்தில் உதயா மற்றும் தெலுங்கில் ஜெமினி, மலையாளத்தில் சூர்யா, வங்காள மொழியில் கூட சன் நெட்வொர்க் இவர் உருவாக்கி இருக்கின்றார். இவருக்கு முப்பத்தேழு தொலைக்காட்சி நிறுவனங்களும் மூன்று தினசரி செய்தித்தாள்களும் ஆறு பத்திரிகை நிறுவனங்களும் அறுபத்தி ஒன்பது எஃப்எம் வானொலி நிறுவனங்கள் மற்றும் டிடிஹெச் சேவை மற்றும் ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம், அனைவரும் அறிந்த Sun Pictures இவர்களுடையதே ஆகும். மற்றும் ஐபிஎல் சார்ந்த இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் நிர்வாகம் தொடர்பாக ஹைதராபாத் அணியை இவர் விலைக்கு வாங்கியிருக்கின்றார். மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா சார்ந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி லீக் நிறுவனமும் இவர் பேரிலேயே இருக்கின்றது. இவ்வாறு ஊடக உலகில் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கலாநிதி மாறன் அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். முதலில் இவருடைய குடும்பம் ஒரு பாரம்பரிய குடும்பமாக இருக்கின்றது. இவருடைய தந்தை மற்றும் சகோதரர் ஒரு பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கின்றார்கள். மற்றும் இவருடைய தாத்தா அவரும் ஒரு பெரிய மிகச்சிறந்த அரசியல்வாதியாக முதலமைச்சராக பணியாற்றியவர். அடுத்தது இவர் ஊடகத்துறையில் தனக்கென்று ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டமைத்திருக்கின்றார். மற்றும் கலைத்துறையில் வலம் வருகின்றார், விளையாட்டு சார்ந்த துறைகளில் வலம் வருகின்றார். இதற்கெல்லாம் எந்த கிரக அமைப்புகள் இவருக்கு காரணமாக அமைந்தது, எதன் அடிப்படையில் இவர் இந்த அளவுக்கு உலக பெரும் பணக்காரராக வலம் வருவதற்கு இவருடைய கிரக அம்சங்கள் என்ன சுட்டிக்காட்டுகின்றது என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் சற்று தெளிவாக பார்க்கலாம். இவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபத்திகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் பிறந்தது உத்திராடம் ஒன்றாம் பாதம் வெள்ளிக்கிழமையில் தனுசு ராசியில் மேச லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்தவர். இவருடைய நவாம்சம் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். நான் குறிப்பிட விரும்புவது இவர் ஊடகத்துறையில் சாதித்திருக்கின்றார். ஊடகம் என்றாலே என்ன? ஊடகம் என்றாலே மூன்றாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர், இவருடைய இளைய சகோதரர் அமைச்சராக இருந்தார். மூன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இவருடைய தந்தை ஒரு பெரிய ஆளுமையாக இருந்தார். ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இவருடைய தாத்தா ஒரு சிறந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்ததற்கு பன்னெண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இது போன்ற கிரக அம்சங்கள் பொருந்திருக்க வேண்டும். மற்றும் பொதுவாக குரு நன்றாக இருக்க வேண்டும், சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும், செவ்வாய் இது போன்ற கிரக அமைப்புகள் அம்சங்கள் எல்லாம் பொருந்தி இருந்தாலே சந்திரன், இவர் எம்பிஏ போன்ற கல்விகள் படித்திருக்கின்றார். குரு சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். இவ்வாறு கிரக அமைப்புகள் மற்றும் இதுபோன்று பெரிய பணக்காரராக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நிச்சயம் சனியும் நன்றாக இருக்க வேண்டும். இதுபோன்ற தன்மைகள் பொருந்தியவராக இருக்கின்றாரா என்பதை பார்க்கலாம். இவருக்கு லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் நவாம்சத்திலேயே தெரிகின்றது. சுக்கிரன் நீச்சமாக சூரியனுடன் சேர்ந்து இவருக்கு ஒரு நீச்ச யோகம் சிறப்பாக வாரி வழங்கியிருக்கின்றது. மற்றும் இவருக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருக்கின்றார். ஆறாம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். ஆறாம் இடத்தில் பார்த்தோம் என்றால் ராகு, சந்திரன் மற்றும் குரு குரு ஆட்சியாக இருக்கின்றார்கள். ஏழாம் இடத்தில் சனி வக்ரமாக ஆட்சியாக இருக்கின்றார். மற்றும் பத்தாம் இடம் சார்ந்து புதனும் பன்னெண்டாம் இடத்தில் கேதுவும் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருடைய லக்னாதிபதியான சந்திரனை ஆறாம் இடத்தில் இருப்பது இவர் அதிகமாக எதையும் உணர்வுபூர்வமாக கையாளக்கூடியவராகவும் எதையும் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவராகவே இருக்கின்றார். மற்றும் இவருக்கு மூன்றாம் இடத்தில் நீச்ச யோகம் இருப்பதன் அடிப்படையில் இவருடைய சகோதர அமைப்பு பலன்கள் ஊடகத்துறை என்று குறிப்பிட்டதனால் இவருக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நீச்ச யோகம்தான் இவர் ஊடகத்துறையில் சாதிப்பதற்கு காரணமாக அமைந்தது. மற்றும் இவருக்கு ஏழாம் இடத்தில் சனி வக்கரமாக இருப்பது மனைவி சார்ந்த பலன்களும் இவருக்கு சிறப்பாக கிடைத்திருக்கின்றது. பொதுவாக ஒருவர் நிறுவனத்தில் சிஇஓ போன்ற தன்மைகளில் ஒருவர் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவருக்கு ஆறாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். குரு இவருக்கு ஆறாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். மற்றும் இவருக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு தான் இவருக்கு ஆறாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் தந்தை சார்ந்த பலன்கள் இவருக்கு அமோகமாக கிடைத்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கின்றார். இவருடைய தாத்தா சார்ந்த அமைப்பு, அரசியல் சார்ந்த தொடர்புகள் எல்லாம் சிறப்பாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அதுபோன்று அனைத்து அம்சங்களும் சிறப்பாக பெற்ற நவாம்சம் பெற்றிருக்கின்றார். ராசி கட்டம் என்ன தன்மைகள் பொருந்திருக்கின்றது என்பதை பார்க்கலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு மேச லக்னம், லக்னத்திலேயே குரு, இவருக்கு புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரமும் பொருந்திருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. மூன்றாம் இடத்தில் அவருக்கு செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. நான்காம் இடத்தில் சூரியன் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரமும், ஐந்தாம் இடத்தில் புதனும், இவருக்கு ஒன்பதாம் இடம் சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருக்கின்றார்கள். சந்திரன் இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றார். மற்றும் பதினொன்றாம் இடத்தில் சனி வக்கரமாக ஆட்சியாக இருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது சூரியன் திசை ஐந்து வருடம் ஏழு மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு அனைத்து கிரக அம்சங்களும் சிறப்பாக இருக்கின்றது. அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும், பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய திறன் பொருந்தியவராகவும், நிர்வாகத்திறன் பொருந்தியவராகவும் மற்றும் சம நம்பிக்கை சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியவராகவும், நிறைய இன்ட்யூஷன்ஸ் இருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொண்டு அதை தனக்குள்ளேயே மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் இவருக்கு அதிகமாக இருக்கின்றது. பிறருக்காக வாழ வேண்டும், நிறைய விஷயங்களை புரிந்து அவர்களுடைய தன்மைகளை அறிந்து அவர்களுக்காக என்ன வேண்டும் என்பதை தெரிந்து கொடுக்கக்கூடிய கிரக அம்சங்களை பெற்றிருக்கின்றார். மற்றும் உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு இயங்கக்கூடியவராகவும், உயர் வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், ஆடை அலங்காரம் ஆபரணம் சார்ந்து ஒரு பிரியம் நாட்டம் அது சார்ந்த திட்டமிடும் குணம் வடிவமைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் மற்றும் இது போன்ற தன்மைகள் எல்லாம் இவருக்கு சிறப்பாக யோகமாகவே அமைந்திருக்கின்றது. பொதுவாக வாகனம் சார்ந்த நாட்டம் இதெல்லாம் இவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு லக்னாதிபதியை பாருங்கள். இவருக்கு ஒன்பதாம் அதிபதியான குருவே லக்னத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் தந்தை சார்ந்த பலன்கள் சிறப்பாக இருக்கின்றன. இவருடைய லக்னாதிபதியே மூன்றாம் இடத்தில் செல்வதன் அடிப்படையில் இவருடைய பலன்கள் இவருடைய சகோதரருக்கு செல்கின்றன. மற்றும் மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பது அவர் த சகோதரர் ஒரு அரசியல் சார்ந்த பின்புலம் கொண்டவராக இருப்பதற்கும், மற்றும் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார். அவரே ஏழாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். நவாம்சத்திலும் ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மனைவிதான் இவருடைய நிறுவனம். இவர் குடும்பம் சார்ந்த ஒரு நிறுவனம் பலன்கள் அனைத்தும் இவருடைய மனைவிக்கு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அதன் அடிப்படையிலே சன் நெட்வொர்க்கின் சிஇஓவாக அவருடைய மனைவி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். மற்றும் இவருக்கு ஐந்தாம் இடத்தில் நான்காம் இடத்தில் சூரியன், இது போன்ற கிரக அமைப்புகள் எல்லாமே ஒருங்கே பெற்ற ஒரு யோகமான தன்மைகள் பெற்றிருக்கின்றன. மற்றும் ஒன்பதாம் இடம் சந்திரன், இவருடைய நான்காம் அதிபதியான சந்திரன் ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவது மிக மிக யோகமான அமைப்பு. கேதுவுடன் சேர்ந்து வருவது பொதுவாக இதுபோன்று ஒன்பதாம் இடம் ராகு கேது பொதுவாக மூன்று மற்றும் ஒன்பது சார்ந்த இடங்கள் தெளிவாகவே தெரிகின்றது பாருங்கள். மூன்றாம் இடம் சகோதர அமைப்பு, இது போன்ற தன்மைகள் பொருந்தவர் சகோதரர் சார்ந்த அந்த பிணைப்பு இயல்பாகவே அதிகமாக இருக்கும். நாட்டம், கவலை, விருப்பம், அவர்கள் சார்ந்த ஒரு முரண்பாடுகளும் வருவதற்கு வாய்ப்புகள். கவலை, அவர்கள் சார்ந்த பலன்களையும் பெறுவதற்கு வாய்ப்புகள் மற்றும் அவர்கள் சார்ந்த ஒரு விதமான பிணைப்பு, மரபு ரீதியான பிணைப்பு இயல்பாகவே இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்தாலும் தந்தை சார்ந்த ஒரு பாசம், கவலை, அன்பு இதெல்லாம் இயல்பாகவே அவருக்கு பெற்றவராகவே இருக்கின்றார். மற்றும் இவருடைய பன்னெண்டாம் அதிபதியும் குருதான். பன்னெண்டாம் அதிபதியும் லக்னத்திலே வருவது இவருடைய தாத்தா சார்ந்த பலன்களும் இவருக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தத்தான் செய்கின்றன. அதன் அடிப்படையில் இவருடைய ராசி கட்டம் சிறப்பான தன்மைகள் பொருந்தியதாக இருக்கின்றது. இவருக்கு கிரக சேர்க்கைகளும் சிறப்பாக இருக்கின்றது. செவ்வாய் சந்திரன், அதாவது சந்திர மங்கள யோகம் பெற்றவராக இருக்கின்றார். மற்றும் புதன் சனி சார்ந்த பார்வை அமைப்பு மிக மிக யோகமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவ்வாறு கிரக சேர்க்கைகள், பார்வைகள் அனைத்துமே ஒருங்கே பெற்ற யோகமான அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் இவருக்கு சமீபத்தில் இந்த ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் சார்ந்த வழக்கு போட்டிருந்தார். எதனால் அவருக்கு தோல்வி கிடைத்தது மற்றும் இவர் சகோதரர் சார்ந்த ஒரு முரண்பாடுகள் எதன் அடிப்படையில் வந்தது? பொதுவாக ராகு மூன்றாம் இடம் வந்தாலே அந்த முரண்பாடுகள் வரத்தான் செய்யும். அதன் அடிப்படையில் எதன் அடிப்படையில் அந்த முரண்பாடுகள் வந்தது, அது எப்படி நிவர்த்தியானது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் கல்வி என்று பார்த்தால் இவர் எம்பிஏ படித்திருக்கின்றார். குறிப்பாக வணிகவியல் சார்ந்த படிப்பு மற்றும் எம்பிஏ. பொதுவாக இந்த சந்திரன் இவருக்கு குரு சந்திரன் யோகம் நவாம்சத்திலே இருக்கின்றது, ஆறாம் இடம் சார்ந்து. அதன் அடிப்படையில் குரு லக்னத்தில் வருகின்றார். ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் குருவின் வீட்டில் இருப்பதனால் இவர் எம்பிஏ போன்ற கல்விகள் படிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு ஸ்பைஸ் ஜெட் போன்ற நிறுவனங்கள் எதற்காக இவர் பெற்றிருக்கின்றார் என்று பார்த்தோம் என்றால் இவருக்கு மூன்றாம் இடம். இதுபோன்று செவ்வாய் ராகு நான் முன்பே சொல்லியிருந்தேன். செவ்வாய் ராகு இருந்தாலே செவ்வாய் ராகு கேது பார்வை, ராகு செவ்வாய் ராகு பார்வை இது போன்ற தன்மைகள் பொறுத்தவர்களுக்கு இயல்பாகவே வாகன பிரியம் நாட்டம் அதிகமாக இருக்கும். பொதுவாக ராகு என்றாலே உங்களுக்கு இது போன்ற விமானம் சார்ந்த ஒரு நாட்டம் விருப்பம். அதன் அடிப்படையில் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் பெற்றிருக்கின்றார். மூன்றாம் இடம் அவருக்கு நவாம்சத்திலே ஒருங்கே பெற்ற சிறப்பாக ஊடகவியல் சார்ந்து ஒரு பெரிய ஒரு சாதனையாளராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பெரிய பணக்காரராக இருப்பதற்கு பதினொன்றாம் இடம் சனி வக்கரமாக ஆட்சியாகவும் இருக்கின்றார். அவரே பத்தாம் அதிபதி. தொழில் சார்ந்த நிறுவனங்கள் சிறப்பாக செயல்படுகின்றார். ஒரு பத்திரிகை துறை சார்ந்து இயங்கக்கூடியவர். முதலில் ஒரு பத்திரிகையாளராக வலம் வந்தவர். காரணம் இவருடைய பன்னெண்டாம் அதிபதி லக்னத்தில் வருகின்றார். மற்றும் நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் மற்றும் பன்னெண்டில் கேது இருக்கக்கூடியதெல்லாம் இவர் ஒரு பத்திரிகையாளராக வலம் வருவதற்கும் மீடியா துறையில் சாதிப்பதற்கும் சகோதரர் சார்ந்த பலன்கள் கிடைப்பதற்கும் மற்றும் பெரிய பணக்காரராக இருப்பதற்கான நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் இரண்டிலுமே பத்தாம் அதிபதி யோகமான தன்மை பொருந்தியவராக பத்து பதினொன்று சார்ந்த அதிபதிகள் சிறப்பாக இருப்பது மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் தொழில் வர்த்தகம் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு தந்தை சார்ந்த பலன்கள் சிறப்பாக கிடைப்பதற்கு எல்லாம் யோகமாக அமைந்திருக்கிறது. மற்றும் ஐபிஎல் போன்ற நிறுவனங்களையும் இவர் நடத்தியிருக்கின்றார். ஐபிஎல் என்றாலே விளையாட்டு மற்றும் திரைத்துறை Sun Pictures நடத்தி வருகின்றார். ஒன்பதாம் இடம் தெளிவாக தெரிகின்றது. சந்திரன் கேது லக்னத்திலேயே ஒன்பதாம் அதிபதி. இவர் நிச்சயமாக இதுபோன்று துறைகளில் சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கின்றார். லக்னாதிபதியே செவ்வாய். இதன் அடிப்படையில் கலைத்துறை, ஐபிஎல், விளையாட்டுத்துறை சார்ந்த ஈடுபாடுகள், மனைவி சார்ந்த தன்மைகள் அனைத்துமே தெளிவாக தென்படுகின்றது. குழந்தை சார்ந்த யோகமும் ஐந்து மற்றும் எட்டாம் இடம் குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடத்தில் புதன் வருவது, ஐந்தாம் அதிபதி நான்காம் இடம் வருவது மற்றும் இவருடைய எட்டாம் அதிபதி சிறப்பாக அவரும் மூன்றாம் இடம் சார்ந்து வருவதெல்லாம் இவர் குழந்தையும் இது போன்ற நாட்டம் விருப்பம் கொண்டவராகவே இருக்கின்றார். இந்த துறைகளிலெல்லாம் இருந்தாலும் கூட பிற்காலத்தில் குழந்தை சார்ந்த ஒரு முரண்பாடு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதாவது முதலில் இவருக்கு அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்தில் வருவதனால் முதலில் சகோதரர் சார்ந்த முரண்பாடுகள் வந்து சரியாகும்.
மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற யோகமான ஒரு ஜாதக அமைப்பு தான். இவர் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் வேறு மாநிலங்களிலும் சாதி சாதனை புரிந்தவராக இருக்கின்றார். எதன் அடிப்படையில் அவ்வாறு சாதித்திருக்கின்றார் என்றால், வேற்று மாநிலம் என்றாலே ஒன்பது எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு இடங்களை பார்க்க வேண்டும். இவருக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றார். ப பதினொன்றாம் இடம் சனி ஆட்சியாகவே இருக்கின்றார். பன்னெண்டாம் அதிபதியும் லக்னம். அதன் அடிப்படையில் வேற்று மாநிலங்கள் சார்ந்து எல்லாம் இவரால் உறுதியாக சிறப்பாக செயல்பட முடியும் என்ற தன்மை பொருந்தியவராகவும் இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றது. தசாபதிகள் அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் கூட முதலில் இவர் சூரியன் திசையில் ஐந்து வருடம் ஏழு மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. அதற்கு பிறகு அவருக்கு சந்திரன் திசை, சந்திரன் திசை ரெண்டாயிரத்தி எண்பது வரையும், அதற்கு அடுத்து செவ்வாய் திசை ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்த காலகட்டத்தில் எல்லாம் இவர் கல்வி பயின்றிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இவர் எண்பத்தி ஆறாம் வருடம் செவ்வாய் சார்ந்த சந்திரன் புத்தியில் தான் வெளிநாடு சென்று எம்பிஏ, செவ்வாய் என்றாலே மூன்றாம் இடம் இடமாற்றம் கொடுத்திருக்கின்றது, சந்திரன் ஒன்பதாம் இடம், அதன் அடிப்படையில் எம்பிஏ போன்ற கல்விகளை எண்பத்தி ஆறாம் வருடம் முடித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் பூமாலை என்ற ஒரு பத்திரிகை நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கின்றார். ராகு, இந்த ராகு தான் அவருக்கு அமோகமான பலன்களை வழங்கியிருக்கின்றது. அந்த மூன்றாம் இடம் சகோதர அமைப்பு மற்றும் பொதுவாக ராகு என்றாலே இது போன்ற கலைத்துறை, இந்த மேச லக்னத்துக்கு ராகு சிறப்பான பலன்களை உறுதியாக வழங்குவார். அதன் அடிப்படையில் இந்த ராகு தசாவில் ராகு சார்ந்த சுயபுத்தியில் அவர் பூமாலை நிறுவனம் ஆரம்பித்திருக்கின்றார். மூன்றாம் இடம் அடிப்படையில் மீடியா துறையில் மிக சிறந்து விளங்குவதற்கு தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் சன் டிவி என்ற சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பதற்கு காரணமாக ராகு சார்ந்த சனி புத்தியில் ஆரம்பித்திருக்கின்றார். இவருக்கு சனியும் சிறப்பான பலன்கள். பொதுவாக மேச லக்னத்திற்கு சனியும் சரி ராகுவும் சரி சிறப்பான பலன்களை யோகமாகவே வழங்குவார்கள். ஏனென்றால் சனி மேச லக்னத்தை பொறுத்தவரை அவர் ஒன்பது பத்தாம் அதிபதி மற்றும் ராகுவும் சிறப்பான பலன்களை வழங்கியிருக்கின்றார்கள். மற்றும் இவர் ராகு சார்ந்த குரு புத்தியில் திருமணம் செய்திருக்கின்றார். இவருக்கு அதே ராகு சார்ந்த குரு புத்தியில் தான் குழந்தையும் பிறந்திருக்கின்றது. தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் குரு என்றாலே குழந்தை யோகமாக வழங்கக்கூடியவர் தான். மற்றும் இவர் தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் சன் குழுமத்தை ஆரம்பித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் குரு சார்ந்த புதன் புத்தியில் இவர் குரு ஒன்பதாம் அதிபதி, புதன் மூன்றாம் அதிபதி. அதன் அடிப்படையிலே இவர் இது போன்ற spicejet நிறுவனத்தை வாங்கியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடம் அந்த முரண்பாடு குரு சார்ந்த சுக்கிரன் புத்தியில், சுக்கிரன் ஏனென்றால் அவருக்கு நவாம்சத்திலே மூன்றாம் இடத்தில் நீச்சமாக இருந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் அவர் சுக்கிரன் புத்தியில் இது போன்ற பங்குகளை விற்பனையும் செய்திருக்கின்றார். இப்பொழுது அவருக்கு என்ன தசாபுத்தி சென்று கொண்டிருக்கின்றது, இவருடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை பார்க்கலாம். தற்பொழுது அவருக்கு குரு தசா முடிந்து இப்பொழுது அவருக்கு சனி தசா சென்று கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி நாற்பது வரையுமே சனி தசா. சனி தசா நிச்சயமாக இவருக்கு பாக்கியாதிபதி, தொழில் ஸ்தானத்திலும் சிறப்பாக அவ அவரை பத்தாம் அதிபதி, தொழில் கர்ம காரகன், அவர் ஆட்சியாகவே இருக்கின்றார். பத்து பதினொன்றாம் இடம் சார்ந்து நிச்சயமாக உறுதியாக யோகமான பலன்களை ரெண்டாயிரத்தி நாற்பது வரை வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். எதன் அடிப்படையில் இவருக்கு இந்த காலகட்டத்தில் இதுபோன்று சகோதரர் சார்ந்த பிணை பிணக்குகள் மற்றும் இந்த spicejet நிறுவனத்தின் வழக்குகள் இவர் தொடுத்திருந்தார். அது அந்த வழக்கு இவருக்கு எதனால் தள்ளுபடியானது என்பதை பார்க்கலாம். இப்பொழுது அவருக்கு சனி தசாவில் அவருக்கு பார்த்தோம் என்றால் சனி தசா இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் அமைந்திருக்கின்றது. சனி சார்ந்த சுயபுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும் சனி சார்ந்த புதன் புத்தி தான் அவருக்கு தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. சனி சார்ந்த புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பர் வரை இருக்கின்றது. புதன் அவருக்கு நல்ல பலன்கள் தான் வழங்குவார். இருப்பினும் அவர் மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அவருக்கு சற்று பிணக்குகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தற்பொழுது அவருக்கு என்ன அந்தரம் செல்கின்றது என்றால் சனி, புதன் மற்றும் செவ்வாய் சார்ந்த அந்தரம். சனி தசா, புதன் புத்தி, செவ்வாய் அந்தரம். செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். மூன்றாம் இடம் என்றாலே நான் குறிப்பிட்டிருந்தேன் மீடியா துறை, இளைய சகோதரர், இது போன்ற ராகுடன் சேர்ந்து இருப்பதனால் இது போன்ற வாகனம் சார்ந்த அமைப்புகள், spicejet போன்ற நிறுவனங்கள் மூன்று ஒன்பது பதினொன்றாம் இடம் பார்க்க வேண்டும். ராகுடன் தொடர்பில் இருப்பதனால் இவருக்கு இந்த spicejet சார்ந்த அமைப்புகள் மற்றும் வழக்குகள் இவருக்கு எதிராக அமைந்ததற்கு காரணம் இந்த செவ்வாய் அந்தரம் தான் இந்த தள்ளுபடி செய்யப்பட்டது. மற்றும் சகோதரர் சார்ந்த ஏற்கனவே அவருக்கு நவம்சத்தில் நீச்ச யோகம் இருக்கின்றது. சகோதரர் சார்ந்த சில பிணக்குகள் வந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் தென்படுகின்றன. அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் வரை சற்று கவனம் தேவை இருக்கின்றது. ஆனாலும் இவருக்கு இந்த படமும் ரிலீ ரிலீஸ் ஆகக்கூடிய நேரமும் இந்த காலகட்டம் தான். சற்று பொதுவாக சனி ச புதன் செவ்வாய் என்றாலே கலைத்துறை சார்ந்து ஓரளவு நல்ல பலன்கள் தான் வழங்குவார்கள். இருந்தாலும் சற்று கவனமான கையாளக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அவருக்கு இருக்கின்றது. அதற்கு பிறகு வரக்கூடிய கேது கேது அவருக்கு சற்று விரயங்களை கொடுத்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். சுக்கிரனும் சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்கின்றார். மனைவி சார்ந்து இயங்குவதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி நிச்சயமாக இந்த கால சூழலில் அவரால் தொழில், வர்த்தகம், உலகளவில் பெரும் பணக்காரராக சிறந்து விளங்க முடியும். மற்றும் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளும் அவருக்கு மறைமுகமாக செய்தாலும் பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கக்கூடிய ஒரு கால சூழலை பெற்றிருக்கின்றார். இவ்வாறு பல்வேறு அமைப்புகள் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகம் பொருந்திய ஒரு ஜாதக அமைப்பையே திரு கலாநிதி மாறன் அவர்கள் பெற்றிருக்கின்றார். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜோதிடம் தொடர்பான ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.